ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கிரன் இப்போ இருக்கிற மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு மூவ் ஆக போகிறார். பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய இடத்துக்கு ஆட்சியில் போக போகிறார். மீன ராசியில் இருக்கும்போது உச்சத்தில் இருந்தார். உச்சத்திலிருந்து கொஞ்சம் குறைந்து வந்தார். இப்போது ஆட்சி இடத்துக்கு போக போகிறார். தன்னுடைய இடத்துக்கு, தான் வீட்டுக்கே போகிறேன் அப்படின்ற இடத்துக்கு போகிறது. நார்மலாக என்ன சொல்லுவோம், ஒரு ஊருக்கு போயிட்டு திரும்பி வீட்டுக்குள்ளே வரும்போது கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கிட்டு வீட்டை பற்றின விஷயங்களெல்லாம் யோசிப்போம் இல்லையா? அப்படிப்பட்ட யோசனைகள் எல்லாம் உண்டு. சுக்கிரனுடைய அந்த காரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னென்னா, நார்மலாக அந்த ஆடம்பர பிரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல சென்டெல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா அயன் பண்ண சட்டை, புது சட்டை, பளபளன்னு இருக்கக்கூடிய சட்டைகள் இப்படி பண்ணுறது. கலைத்துறைகளிலே வெற்றியை பற்றி மீடியா மீடியா ரிலேட்டட் பர்சனுக்கு சுக்கிரன் ரொம்ப முக்கியம். வியாபாரத்திலே நிதி, வணிகம், பொருளாதாரம் அப்படின்னு பேசினா சுக்கிரன் வேணும். மனசில் சந்தோஷம், களிப்பு, உறவு, இனிமை இதெல்லாம் வேணும்னா சுக்கிரன் வேணும். இப்போ குடும்ப சூழ்நிலை நல்லா வேணும்னா சுக்கிரன் நல்லா இருக்கணும். அதனால தான் பெண் அப்படிங்கிற பார்க்கும்போது சுக்கிரன் அப்படின்னு பார்ப்போம். பையனுக்கு பையன் பார்க்குறதுக்கு செவ்வாயை பார்ப்போம். அழகாக இருக்கணும் அப்படின்னு கேட்குறதெல்லாம் சுக்கிரன் நல்லாயிருக்கும். தோற்றத்திலே அழகு, கவர்ச்சி, ஆரோக்கியம் இதெல்லாம் இருந்தால் சுக்கிரன் நல்லா இருக்கான்னு அர்த்தம். சுக்கிரன் கெட்டுப்பட்டான்னு வச்சுக்கோமே, திருமண வாழ்க்கை கெட்டுப்படும். காதல் உறவு பிணக்கங்கள் வருவதில்ல, விட்டு பிரிதெல்லாம் சொல்கிறோமே, கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கவே மாட்டாங்க, மனஸ்தாபங்கள் சுக்கிரன் கெட்டதுனால் வரும். பொருளாதாரத்திலே பெரிய விதத்திலே சரிவு, இழப்பு, ஏமாற்றிட்டு போட்டான் சார் அப்படின்னு மோசடி, உடம்பே முடியலே, ஒய்ஃபு உடம்பு முடியாமல் படுத்திருக்கிறான்னு இன்னொருத்தர் கூட சேர்ந்து போகிற கள்ள தொடர்பும் போன்ற விஷயங்கள், இந்த நிலைப்பாடாக சம்பந்தப்பட்ட விஷயங்கள். பெண்களுக்கு இந்த மாத ரொட்டீன்னு சொல்லக்கூடிய அந்த மாதவிடாய் சில சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பிரச்சனைகளாக மாறுவது, நோய்களாக மாறுவது. சிறுநீரகத்திலே பிரச்சனைகள், kidney failure, kidney problems, ureteral removers, மன அழுத்தம், மன வெளிப்பாடை எப்படி சொல்கிறதுன்னு தெரிலைங்க சார், ரகசியமாக வச்சுக்க வேண்டியிருக்குது, மனக்குழப்பமாக இருக்குது, ஸ்ட்ரெஸ் நிறையா இருக்குது. இதெல்லாம் சுக்கிரன் பண்ணக்கூடிய விஷயம். எதையுமே அதிகமான ஈடுபாடு, காமமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, அதிகமாக ஈடுபடுறது, இதனால் வரக்கூடிய விஷயங்கள். இவங்கெல்லாம் போய் சூதாட்டம்லாம் கற்றுக்கிட்டாங்கன்னா பெருசாக அதிலே இறங்கிடுவாங்க. எந்த கெட்ட பழக்கம் கற்றுக்கிட்டாலும் அதிலே ஃபுல்லாக எப்படியோ பரம்பரையாக உட்கார்ற மாதிரி உட்காந்துருவாங்க.
அப்படி கெட்ட பழக்கங்கள் பழகினாலும் இந்த சுக்கிரன் கொடுத்துருவார். ஏன்னா சுக்கிராச்சாரியார் அசுரர்களின் குரு. அவர் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்பார். கண்ட்ரோலுக்கு மீறினதான் இந்த அசுரங்கள்லாம் பண்ணுவாங்க நார்மலாக, இல்லையா? குரு சொன்னதை கேட்பாங்க, குரு மிஞ்சி தான் செய்வாங்க எல்லா வேலையும். அதுக்கப்புறம் குரு கட்டுப்படுத்தி கூப்பிட்டு வரணும், வேறு வழி கிடையாது. குருவே அடிபட்டுக்கிறார் சில நேரத்தில். வெள்ளி நகைகள் வாங்கிறது, வெள்ளி ரோகிணி அப்படிங்கூட அந்த நாளில் வந்து வெள்ளிக்கிழமை அன்றைக்கி ரோகிணி நட்சத்திரம் வரும்போது வெள்ளி ரோகிணின்னு சொல்லி நீங்கள் வெள்ளி பொருட்கள் வாங்கினாலும் வீட்டில் சமிருத்தியாக வெள்ளி இருக்கும்னு சொல்லுவாங்க. காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் என்ற இடம் அது. அதனால் இங்கே பெயர்ந்து வரக்கூடிய சூழ்நிலை குடும்பத்திலே சுபிட்சத்தை தருமா, வெற்றியை தருமா, பொருளாதாரத்திலே வளர்ச்சியை தருமா அப்படிங்கிற கேள்விகள்லாம் நம்ம ஒரு ஒரு ராசியும் எப்படி சுக்கிரன் பலனாக மாறுகிறார்ன்றதை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாருங்கள், தொடர்வோம். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் ஆறாம் இடம் ரிண ரோக சத்ரு. இந்த இடத்துல சுக்கிராச்சாரியார் ஆட்சியில் போய் அமரப்போகிறார். உங்கள் ராசியின் பதினோராவது இடத்துக்கு துலாத்துக்கும் அவர்தான் ஆட்சியாளர், மூலத்திரிகோண ஆட்சியாளர். இவர் போய் அங்கே உட்கார்றாரு. உங்கள் ராசியின் பன்னெண்டாம் இடமான விருச்சிக ராசியும் பார்க்கிறார் தன்னுடைய நேரடி பார்வையாளர். இந்த சூழ்நிலையில் நீங்கள் நார்மலாகவே வெற்றி வேண்டுமா போட்டு பாடலா எதிர்நீச்சல் அப்படிங்கிறதுல நல்லா மனசை வச்சுருக்கீங்க. தலைவிதி அவளை பற்றி யோசிக்கிறது இல்லை. நீச்சல் எதிர்நீச்சல் பண்ணினா எதையும் வெற்றி கொள்ளலாம் அப்படிங்கிற எண்ணம் உண்டு. அதனால் தனுசு ராசி அன்பர்களான உங்களுக்கு எதையும் வெற்றி போராட்டம் அப்படிங்கிற எண்ணத்தில் தாண்டி செல்லணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறதுனால ஓடிட்டே இருக்கிறீங்க. அப்படி ஓடும்போது சில காலங்களில் சில தடங்கள் வரும் இல்லையா? அப்படிப்பட்ட தடங்கள் தான் இந்த ஆறாம் இடத்திலே சுக்கிர பகவான் உட்கார்ந்து மனசிலே தேவையற்ற கவலைகள் வரும், பயங்கள் வரும். நான் எங்கே இருக்கிறேன் அப்படின்னு எனக்கு புரியலையே sir, where I stand please tell மீன்னு சில பெரிய பொருளாதாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் கேட்பார்கள். Find out the where I where is am, என்னுடைய நேரம்லாம் நல்லா இருக்குதா, நான் போயிட்டுருக்கிற பாதை கரெக்டாக இருக்குதா அப்படின்னு தற்சோதனை பண்ணிக்கொள்ளக்கூடிய கேள்விகள் கேட்பார்கள். அப்படிப்பட்ட கேள்வி உங்களுக்கு கேட்கணும் இப்போ. ஏன்னா பதினொன்றுங்கிற லாபத்துக்குரியவர் ஆறாம் இடத்துல அமர்வது அந்த ஆறாம் இடத்துல அமர்ந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையிலும் உங்களுக்கு சாதகமில்லாத இடத்துல அமர்வதனாலையும், பார்க்கிற பார்வை பன்னெண்டாம் இடத்துல வந்தாலும் லாபம் கிடைச்சாலும் என்ன பண்ணுறோம், எப்படி போகிறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற சூழ்நிலையை பிளாங்க் ஆகி வச்சுருவார். இதுதான் இந்த சுக்கிரன் தனுசு ராசிக்கு உங்களுக்கு செய்யக்கூடிய விஷயம். அப்படியா, இது எப்படி வெளியில் வர்றது? என்ன வரும்? முதலிலே சுக்கிரனுடைய பேசிக் ஐடியா புரிஞ்சுக்கோங்க. சுக்கிரன் நல்ல காரகன், சுபர், ஆடம்பரம் அப்படிங்கிறது இவருக்கு, வசதி அப்படிங்கிறது இவருக்கு பிடிக்கும், அழகு கலை போன்றவையெல்லாம் இவருக்கு பிடிக்கும். பிடிக்காதது அழுக்கு பிடிக்காது. எவன்லாம் சோம்பேறியாக இருக்கணும் அவனுக்கு பிடிக்காது. கீழே இருக்கிறவங்களெல்லாம் பிடிக்கும். சோம்பேறின்ற வார்த்தை இவருக்கு. நிதி இழப்புக்குரிய மோசடிக்காரன்லாம் பிடிக்காது. ஆனால் அவரெல்லாம் கூட வச்சுருப்பாரா? நாம கூட இருப்பார். பிடிக்காது. ஆனால் ப்ரையாரிட்டி கொடுக்க மாட்டார். ஆனால் அவர் மேலே கொஞ்சம் பாவப்படுவார். பன்னெண்டாம் இடங்களை வந்து பாவம் வரும். சரி பரவாயில்ல போயிட்டு போகுது, அப்படி தான் பண்ணுவான், அவன் இருக்கிற நிலைமை அப்படி அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவார். அப்போ உங்களுக்கு அது சாதகமாகும்னா கடன் கொடுத்தவன் மறைந்து போகாமல் இருக்கணும். அது மட்டும் பதில் பார்த்துக்கணும். உங்கள்கிட்ட கடன் வாங்கிட்டு ஓடிட்டான் அப்படின்னு சொல்லுவீங்களே, மறைஞ்சு போட்டான் சார், அவன் இங்கே இருக்கிறானே தெரிலன்ற சூழ்நிலை கிடைக்கும். அது கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. இந்த சீட்டு கட்டுறது அப்படின்னு சொல்லுவோம், சீட்டு கட்டுவோம். அந்த சீட்டு பிடிச்சி ஒரு காணா போயிடுவார். சீட்டு பிடித்த பெண் அப்படின்னு இருப்பா, அவளும் காணா போயிடுவோம், குடும்பத்தோடு காணா போயிட்டாங்க அப்படிலாம் பேப்பரில் வரும் இல்லையா, பார்த்துக்கோ இல்லையா? இந்த மாதிரி சூழ்நிலை இந்த மாதிரி நேரத்தில் தான் நடக்கும். அதனால் பொருளாதாரத்திலே தெரியாதவரோட எந்த விதமான டீலும் வேண்டாம். தெரிஞ்சவங்ககிட்ட கூட கம்மியாக போகணும். இந்த மாதிரி சீட்டு கிட்டுன்னு எக்ஸ்ட்ரா விஷயத்துக்குள்ளே போகக்கூடாது. வட்டிக்கு ஆசைப்பட்டேன் சார், அதான் போயிட்டேன்னுவோம். அதனால் வட்டிங்கிறது குரு சம்மந்தப்பட்டது, அதில் போகக்கூடாது. இது ஒர்க் அவுட் ஆகாது உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. தனுசு ராசிக்கு எப்பவுமே ஒரு விஷயம் உண்டு, அது வந்தது வரட்டும் அப்படின்னுவா. வருமுன் காவாதான் நமக்கு கெட்டவன். அப்போது நமக்கு என்ன பண்ணணும், முன்னாடியே யோசித்து ப்ரோஆக்டிவ்ங்கிற வேர்டை வச்சுன்னு இருக்கிறோம் நம்ம. அதுக்கு முன்னாடியே வச்சுட்டு அதை செயல்படுத்தணும். ப்ரோஆக்டிவ்னா அதை எப்படி செயல்படுத்தி காரியத்தை நம்ம பக்கம் சாதகமாக்கணும்னு வைக்கணும்.
வந்தது வரட்டும்னா முழு மூடன் அப்படின்னு சொல்லிடுவான். புத்தி கெட்டவன் தான் அப்படி வந்தது வரட்டும்னு உட்காருவான் அப்படின்னு சொல்லிடுவோம் நம்மளை. அதனால் நம்ம என்ன பண்ணோம், ப்ரோஆக்டிவாக நம்ம எல்லாத்தையும் திங்க் பண்ணணும். நான் இது நடக்கும், இது நடக்காது, இது நடக்கும், இது நடக்காதுன்னு ப்ரோஸ் அண்ட் கான்ஸ்ன்னு சொல்லுவாங்களே, அந்த வார்த்தையில் அழகாக எடுத்து எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணீங்கன்னா சரியாக போடும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அது பாட்டு பண்ணிட்டேன் இருக்கட்டும், இதுவும் ஒரு விஷயமா இருக்கட்டுமே அப்படின்னு அடிஷ்னலாக போடும்போது இந்த நிலை பிரிவு மனக்கவலையை அதிகப்படுத்திவிடும். பழைய பயம் சேர்ந்ததுனால பகையும் பயமும் கூடுதலாக உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். புரியுதுங்களா? இதனால தான் உங்களுக்கு குழப்பம் வருமானா, இதுதான் குழப்பத்துக்கு முக்கிய காரணம். இந்த குழப்பத்தையும் இந்த குழப்பத்தினால நிலைப்பிரிவையும் புரிந்து கொண்டீர்களானால் பொருளாதார சிக்கத்திலும் வெளியே வந்துடலாம். புரியுதுங்களா? அதனால் செய்கிற காரியம் எதுக்காக செய்கிறோம், எவ்வளோ லாபம் வரும், இன்வெஸ்ட் பண்ணலாமா, இவனை நம்பலாமா, இவன் கூடாதா, இவனுடைய ஹிஸ்ட்ரி என்ன, இதுக்கு பின்னாடி பேக்கப் யார், இவன் போயிட்டானா யார் கொடுப்பா நமக்கு, இப்படி நிறைய கேள்வி கேட்டு நீங்கள் நிதி நிலையை ஹேண்டில் பண்ணிங்கன்னா இந்த பீரியடான ரிஷபராசி உங்களுக்கு ஓகேப்பா இவனை வச்சுக்கோணும், இல்லைன்னா தலைமறைவு ஆகிட்டான்னு தேடிட்டு இருக்க மாதிரி ஆகிடும். இது புரிஞ்சிச்சா? மல மன உளைச்சலை விட்டு வெளியில் வர்றதுக்கு வழி. அடுத்தது தேவையில்லாமல் தொடர்ந்து தீய பழக்கங்களிலே நம்மளை ஈடுபடுத்திக் கொள்வது, போதைப் பொருள், உல்லாசமாக இருப்பது, சூதாட்டம் இப்படின்னு உள்ளே போயிடும். உல்லாசமாக இருப்பது காமத்திரு காமத்தின் பிரகாரம் உல்லாசமாக இருப்பது இன்னும் மோசமான விஷயம். இப்படிலாம் போனீங்கன்னா என்ன ஆகும், சிக்கலை நீங்களே விலை கொடுத்து வாங்கின மாதிரி ஆகிடும். எந்தெந்த பீரியட் அதெல்லாம் செய்யவே கூடாது அப்படிங்கிறது தான் இண்டிகேஷன். இதுக்கெல்லாம் ஈடுபட்டீங்கன்னா பின்னாடி எல்லாத்துக்கும் பிரச்சனையாக சமூகத்திலே நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய நீதி பிரச்சனை, நிதி பிரச்சனை ரெண்டுமே சேர்ந்து வந்திருக்கும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செலவுகளும் வரவுகளும் உங்களுடைய நேர்மையின் தன்மையாக வரட்டும் வச்சுக்கோங்க. திருமணம் போன்ற விஷயங்களில் கொஞ்சம் முயற்சி செய்யலாம், நடக்கும். பன்னெண்டாம் இடம்ங்கிறனால வெளிநாட்டு தொடர்புகள் ரிலேட்டடான விஷயங்களில் போய் அங்கே போய் ஸ்டே பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் நடக்கும். சிலர்கள் வெளிநாடு சென்று போட்டு வருவீங்க. அதில் சில பொருளாதார வளர்ச்சியை தேடுவதற்கான வாய்ப்புகளும் இந்த சுக்கிரன் உங்களுக்கு கொடுப்பார். அரிசி தானம் செய்வதனாலே உங்களுக்கு மனதிலே கவலை குறைந்து விடத்துக்கு வாய்ப்புகளும் உண்டு. அதுபோல் இந்த வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு ஏழு வாரம் வெள்ளிக்கிழமைன்னு வச்சுக்கோங்களேன், ஏழு வெள்ளிக்கிழமை மொச்சை அப்படிங்கிற இந்த தானியத்தை காலையில் ஏழரையிலிருந்து ஒன்பது மணி இந்த வெள்ளிக்கிழமை தோறும் ஏழு மணி ஏழரை மணி அந்த நேரத்தில் கொண்டு போய் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் மாரியம்மன் கோவில்களுக்கு தானமாக கொடுத்து வருவாங்க. உங்கள் குவான்டிட்டி எவ்வளோ வேணால் இருக்கலாம், கால் கிலோ, அரை கிலோ, நூறு கிராம் எது வேணால் இருக்கட்டும். கொண்டு போய் அவங்களுக்கு கோயிலில் கொண்டு போய் தானமாக கொடுத்து விட்டு வந்தீர்களானால் இந்த சுக்கிரனின் பரிகாரத்தினால் மனக்கவலைகள் குறைவதற்கான வாய்ப்பு இருப்பதனாலே இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.